சத்தம் போடாதீங்க, சத்தம் போடாதீங்க, சைலன்ஸ். நான் சொல்றதை எல்லாம் நல்லா கேட்டுக்குங்க. இப்ப நடக்கிற இந்த போட்டியில யார் அதிகமா குடிக்கிறாங்களோ அவங்களுக்கு இன்னைக்கு ராத்திரி இன்ப ராத்திரியா இருக்கும். ஏன்னா ஜெயிக்கிறவங்களுக்கு பரிசு இந்த பொண்ணு. மிஸ்டர் அந்தோனியும் சக்கரையும் ஆளுக்கு ஆறு ஆறு கிளாஸ் சாப்பிட்டு இருக்காங்க. யார் அதிகம் சாப்பிடுறாங்கன்னு பாப்போம்.
இவன் வேற ராத்திரில கூட தூங்க விட மாட்டேங்கிறான் பாவி பையன். இவன் கொட்டை என்னைக்குதான் அடங்க போகுதோ?
யோ திரும்பி பாராயா.
மருது, மருது,
யாரு?
வணக்கம்.
கைய விரிங்க, முகமே தெரியல.
வணக்கம்.
அடடே, நீங்களா?
ம், மைனர் எந்திரிச்சாச்சா?
இப்பதான் எழுந்து வச்சுக்கிட்டு இருக்காரு.
அதான பார்த்தேன். சனிக்கிழமை சாயங்காலம் ஆச்சு, எங்களை மாதிரி முக்கியமானவங்க எல்லாம் வருவோமே.
முக்கியமானவங்களா?
ம்,
உங்களையும் சேர்த்து சொல்றீங்களா?
ஏன் எங்களை பார்த்தா முக்கியமானவங்களா தெரியலையோ? நான் யார் தெரியுமா? ஒன்றிய செயலாளர்.
எந்த கட்சிக்கு?
எந்த கட்சி ஆட்சிக்கு வருதோ அந்த கட்சியில ஒன்றிடுவேன்.
ஓஹோ, அதனாலதான் ஒன்றிய செயலாளருங்கிறீங்களா? ஐயா யாரு?
நம்ம வட்டம் இது மாதிரி பல வட்டங்கள் சேர்ந்துதான் ஒரு ஒன்றியம்.
ஹலோ ஒன்றியம்.
Hello inspector, come on come on.
Hello sir.
யார் வந்திருக்கா பாத்தியா? இன்ஸ்பெக்டர்.
உங்களை மாதிரி ஆளுங்களை எல்லாம் புடிச்சு உள்ள போட வேண்டியவர் உங்களோடவே சேர்ந்து தண்ணி போடுறாரே.
என்ன ஒன்றியம்?
வணக்கம் வணக்கம் தலைவா, வணக்கம்.
வாங்க இன்ஸ்பெக்டர்.
சாயங்காலம் ஆறு மணி ஆகுது, ஒண்ணுமே இல்லையா? உங்களை நம்பித்தான் வந்திருக்கோம்.
இதோ
Foreign foreign foreign.
ஃபாரின் ஃபாரின் தலைவா, ஊத்துங்க தலைவா.
பெருசா குடிச்சு கிழிச்சிடுற மாதிரிதான். ஒரு பெக் அடிச்சோடனே சாஞ்சிருவீரு.
இன்னைக்கு ஊத்துங்க, நின்னு காட்டுறேன்.
Soda soda.
சும்மா இருங்க.
ஒன்றியம் ஒன்றியம்
இப்ப நான் ஃபாரினுக்கு தலை வணங்கிட்டு இருக்கேன். சும்மா சொல்லக்கூடாது. ஃபாரின் ஃபாரின் தான், லோக்கல் லோக்கல் தான். ஃபாரின் வழங்கிய பார் புகழும் தலைவா, பாட்டிலோட சரியா?
எல்லாம் உண்டு ஒன்றியம்.
அதெல்லாம் உண்டா?
ம்,
சீக்கிரம் வர சொல்லுங்க, இல்லைன்னா நான் தூங்கிடுவேன். ஐயோ இப்படி வேர்க்குதே. இந்தா என் துண்டுல தொடச்சுக்கோ.
இந்த ஏன் துண்டுல தொடச்சுக்கோ.
ஏய், நான் யாரு? ஒன்றியம். நீ எனக்கு கீழே தான் வட்டம். இந்தா என் துண்டுல தொடச்சுக்க. என்ன
என்னையா மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் துண்டா குடுக்குறீங்க?
எங்க துண்டு இதுக்காவது பயன்படட்டுமேன்னு தான். யாரா மரியாதை எல்லாம் பேசிக்கிட்டு பல்ல உடைப்பேன், கடிப்பேன். என்ன பண்ணான்னு
நான் ஒண்ணும் பேசலண்ணே.
குரல் கடிச்ச இவனா?
அனாவசியமா ஏன் கிளிய நீங்க இன்சல்ட் பண்றீங்க?
அட போயா,
இவ யார் தெரியுமா? ஏன் கிளி, ஏன் கிளி, என் பணியிலேயே தொடச்சிக்காமா.
நான் தான் ஆடுறேன்னு பார்த்தா எனக்கு மேல நீ ஆடுறிய மச்சான்.
மாமா நீ சும்மா இரு. நீ சாப்பிட்டியாடா கண்ணா? நீ இதை குடிச்சேதான் என் மனசு திருப்தியா இருக்கு. குடிடா கண்ணா,
எனக்கு இந்த பழக்கம் இல்ல.
குடிடாமா,
குடிக்க மாட்டேன்னு சொல்றேன்ல.
அம்மா,
யோ, ஏன் அழற? என்ன நடந்தது?
அவ குடிக்க மாட்டேங்கிறாளே.
அழாதீங்க ஒன்றியம், அழாதீங்க.
என்னால துக்கம் தாங்க முடியலையே. வட்டா, உன் துண்டையும் கொடு, ரெண்டு துண்டையும் சேர்த்து நான் தூக்குல தொங்கிடுறேன்.
ஒன்றியம், நீ தொங்கிட்டா நான் என்ன செய்தது?
எனக்கு கீழே நீ தொங்கு, இடமா இல்ல.
குடிடா கண்ணா.
லலி, இன்ஸ்பெக்டர் இவ்வளவு தூரம் கெஞ்சுறார்ல, கொஞ்சம் குடிய.
இவருக்கு வேற வேலை இல்லைங்க. அப்பப்ப மாமூல் கொடுக்கணும், மாசமானா கேஸ் கொடுக்கணும். இந்த மாதிரி ஓசியில கூப்பிட்டா அதுக்கு வேற வந்துட்டு போகணும். இல்லைன்னா கேஸ் போடுவார்ல.
ஆமா, இவர் ஏன் கைய பரப்பிட்டாரு?
கொள்கையை பரப்பணும்னு நினைச்சாரு, முடியல. அதனாலதான் அப்பா அப்பா கைய பரப்புறாரு.
கொள்கையா? என்ன கொள்கை?
இதானே வேண்டாங்கிறது. ஏதோ பரப்புறாருல, விடுங்களேன். நீங்க பரப்புங்க.
அப்பா, அப்பா, மிச்சத்தை நீங்களே சொல்லி கொடுங்க.
ஏண்டா இன்னும் அரை மணி நேரம் சொல்லி கொடுத்துட்டு போயேன்.
நான் வேலைக்கு போக வேண்டாமா? அப்பா, நான் போயிட்டு வரேன்.
டேய், ஏன்டா இந்த கத்து கத்துற? நான் இங்கதானே நிக்கிறேன்.
சரி வரேன். அப்பா, நான் போயிட்டு வரேன்.
என்னன்னு அடிக்கடி போயிட்டு வரேன் போயிட்டு வரேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கான்.
மங்கள மங்களமாய் வாழ வேண்டும்.
என்னங்க பாட்டோட வரீங்க?
பாட்டோட மட்டும் இல்லடி, நோட்டோட வந்திருக்கேன். இங்க பார்.
ஐயோ, ஏனுங்க எவ்வளவு பணம்?
அடி பைத்தியக்காரி, இப்பதானே நம்ம தொகுதியில இடைத்தேர்தல் நடந்துச்சு. ஏது பணம்னு கேக்குறியே? ஓட்டுக்கு கொடுத்த பணம் வீட்டுக்கு வந்துருச்சு. எப்படி இந்த ஒன்றியம்?
இப்பதாங்க புரியுது உங்க கட்சி ஏன் தோத்துச்சுன்னு.
இதனடி பிரமாதம். பொது தேர்தல் வரட்டும், கொண்டாந்து ரொப்பி ரொப்பி.
சீக்கிரமா பொது தேர்தல் வரணும் ஆண்டவனே.
பொது தேர்தல் ஆண்டவங்க கிட்ட கேட்க கூடாதுடி, ஆண்டுகிட்ட இருக்கவங்க கிட்ட கேட்கணும்.
சரி சரி, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன்.
கோயிலுக்கா? அங்கதான் குருக்கள் இல்லையே.
குருக்கள் எப்பதாங்க வருவாரு?
வருவாரு. குருக்களு குருக்களு.
என்னங்க துண்டு உங்க பின்னாடியே வருது.
நான் போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு வாரம் கழிச்சு இது வரும். இதை வேற எடுத்துக்கிட்டு தெரிய வேண்டியிருக்கு. இது இல்லைனாலும் காரியம் நடக்க மாட்டேங்குது. உம் இல்ல படிக்கிறியாமா? படி படி, படிச்சாதான் அறிவு வளரும். என்ன புத்தகம் படிக்கிற?
காதலனா காமுகனா?
யார கேக்குற?
புஸ்தகத்தோட பேர்ப்பா.
நடுநிசியில் இன்பம், நில் கவனி கொல், சத்தம் இல்லாமல் முத்தம் கொடுப்பது எப்படி? முக்கியமான புஸ்தகம். இப்படி புஸ்தகம் எல்லாம் படிச்சாதாம்மா இந்தியா உருப்படும். நில்லடி என் காதலி, ஐயோ, லீனா மீனா ரீனா.
இதான்ப்பா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
இந்த மாதிரி புஸ்தகங்கள்லாம் படிக்க கூடாது.
வேற எதை படிக்கணும்?
எவ்வளவு புஸ்தகங்கள் இருக்கு. ஔவையார் எழுதின கண்ணகி இருக்கு, கம்பர் எழுதின திருக்குறள் இருக்கு, திருவள்ளுவரே தன் கைப்பட எழுதின சிலப்பதிகாரம் இருக்கு. புஸ்தகமா இல்ல நாட்டுல அதுல எவ்வளவு பெரிய விஷயங்கள் இருக்கு தெரியுமா? அவ்வளவு ஏன், உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன். கம்பர் ஏன் காட்டுக்கு போனா?
கம்பரா?
கம்பர் காட்டுக்கு போகலையோ, வேற யாரோ ஒரு ஆள் காட்டுக்கு போனானே.
ராமர்பா.
ராமர் காட்டுக்கு போனாரா இல்லையா? நான் என்ன டவுனுக்கு போனாரு நான் சொன்னேன்.
என்னப்பா தேடுறீங்க?
எதுலடா உட்கார்ந்திருக்க?
சேர்லதான்.
எங்க காணா?
இந்தா இருக்கு, இதான். அது காலு.
அது எங்க இருக்கு?
இந்தா இருக்கு சேரு.
இருக்கிற இடமே தெரியல.
போப்பா, வீட்டுல எல்லாம் சின்ன சின்ன சேரா இருக்கு. ஏன் சைஸுக்கு ஒரு சேர் வாங்கி கொடுக்குறீங்களோ?
உன் சைஸுக்கு சேர் வேணும்னா ஒரு காட்டையே அழிச்சு செஞ்சா.